நீங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியா? இப்போ ரிட்டையரும் ஆயிட்டீங்களா? ஆனா nps விட யூபிஎஸ்ல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கே, யூபிஎஸ் நமக்கு கிடைச்சிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையே இல்ல. nps கூடவே யூபிஎஸ்ல என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு வர ஜூன் 30ஆம் தேதிக்குள்ள நீங்க ஒரு சில சேஞ்சஸ் பண்ணணும். அது என்னெல்லாம் அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். unified pension scheme அப்படிங்கறத சமீபத்துல மத்திய அரசாங்கம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது nps இருந்ததா, யூபிஎஸ் இருந்ததா, எனக்கு எது செட் ஆகும் அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருந்தது. குறிப்பா நீங்க உங்க சர்வீஸ்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டீங்க, இனிமேல் நான் என்பிஎஸோ இல்ல யூபிஎஸோ சூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சா கூட யூபிஎஸோட பெனிஃபிட்ஸை உங்களால அவைல் பண்ண முடியும். அதுக்கு உங்களுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்னவா இருக்கணும் அப்படின்னா, குறைஞ்சது நீங்க 10 வருஷமாவது சர்வீஸ்ல இருந்திருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்க மார்ச் 31, 2025 அன்னைக்கோ இல்ல அதுக்கு முன்னாடியோ ரிட்டையர் ஆயிருக்கணும். அதுக்கப்புறமா ரிட்டையர் ஆனவங்களுக்கு இது அப்ளிகபிள் ஆகாது. ஸோ இந்த கேட்டகரிஸ் எல்லாம் நீங்க மீட் அவுட் பண்றீங்க அப்படின்னா தாராளமா நீங்க யூபிஎஸ் பெனிஃபிட்ஸை கிளைம் பண்ணலாம். அப்படி இல்ல ஒரு nps ஹோல்டர், ஒரு nps மூலமா Pension வாங்கிக்கிட்டு இருக்க ஒரு நபர் இறந்துட்டாங்க, இப்போ அதன் மூலமா ஃபேமிலி Pension வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் கூட அவங்களும் இந்த யூபிஎஸ் பெனிஃபிட்ஸை கிளைம் பண்ண முடியும். இந்த யூபிஎஸ் பெனிஃபிட்ஸ்ல உங்களுக்கு என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களோட பேசிக் பே பிளஸ் டிஏ இதை ரெண்டுத்தையும் சேர்த்து எந்த அமௌண்ட் வருதோ அதுல 10ல ஒரு பங்கு நீங்க லம்சமா கிளைம் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு உங்களோட பேசிக் பே பிளஸ் டிஏ ரெண்டுத்தையும் சேர்த்து 1 லட்சம் ரூபாய் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுல 10ல ஒரு பங்கான 10,000 ரூபாவை நீங்க 6 மாசத்துக்கு ஒரு தடவை லம்சமா எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு இந்த மாதிரி லம்சம் அமௌண்ட் வேண்டாம், மாசம் மாசம் ஒரு பென்ஷனா கிடைச்சாதான் எனக்கு வந்து கன்வீனியன்ட்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையும் நீங்க கிளைம் பண்ணலாம். ஏற்கனவே உங்களுக்கு வந்துட்டு இருக்கிற nps கூட இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஒரு ஆடட் பெனிஃபிட்டா சேர்ந்து உங்களுக்கு மொத்தமா வர ஆரம்பிக்கும். இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க இதுக்கு பிசிக்கலாவே போயிட்டு அப்ளை பண்ணலாம், இல்ல ஆன்லைன் மெத்தட்லயும் அப்ளை பண்ணலாம். பிசிக்கலா போயிட்டு நீங்க அப்ளை பண்றதுக்கு உங்களோட டிடிஓ ஆஃபீஸ்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணணும். இதுக்கு டைரக்டா அந்த ரிட்டையர் ஆன நபர் nps மூலமா Pension வாங்குற நபரா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு B2 அப்படின்னு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்க டிடிஓ ஆஃபீஸ்ல சப்மிட் பண்ணணும். ஒருவேளை அந்த Pension வாங்குற நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஸ்பௌஸ், அதாவது கணவனோ இல்ல மனைவியோ, அவங்களுக்கு B4 இல்ல B6 அப்படின்னு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கிளைம் சாங்ஷன் ஆகும். இல்ல எனக்கு பிசிக்கலா போயிட்டு இதுக்கு அப்ளை பண்ண முடியாது, ஆன்லைன்லயே அப்ளை பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா www.npscra.cdl.co அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு இதுக்கான ஃபார்மை நீங்க சப்மிட் பண்ணலாம். இதுக்கும் அதே மாதிரி தான் நீங்க டைரக்ட் பென்ஷனரா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு B2 form வந்து நீங்க சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். ஸ்பௌஸா இருந்தாங்க, ஃபேமிலி Pension வாங்குறாங்க அப்படின்னா B4 B6 ஃபார்மை சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். இந்த கிளைம் ஃபார்மை சப்மிட் பண்றதுக்கு லாஸ்ட் டேட்டா ஜூன் 30ஆம் தேதி தான் அறிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த யூபிஎஸ் பெனிஃபிட் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஜூன் 30ஆம் தேதிக்குள்ள இந்த கிளைமை நீங்க சப்மிட் பண்ணணும். இப்போ பொதுவாகவே யூபிஎஸ்க்கும் என்பிஎஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா நீங்க இப்போ டிசைட் பண்ணணும் உங்களுக்கு யூபிஎஸோட ஆடட் பெனிஃபிட்ஸ் வேணுமா இல்லையா அப்படின்னு. ஸோ யூபிஎஸ் பத்தி நீங்க பேசிக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா NPSல உங்களோட கார்பஸ்ல ஒரு பகுதியை ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க. அதாவது பங்கு சந்தையில இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்க. மார்க்கெட்டினுடைய ஏற்ற இறக்கம் உங்களோட கார்பஸ்ல தெரியும். உதாரணத்துக்கு மார்க்கெட் நல்லா ஏறுச்சு அப்படின்னா உங்களோட கார்பஸ்லயும் அது இம்பாக்ட் ஆகும், கார்பஸும் வளரும். இல்ல மார்க்கெட்ல ஒரு இறக்கம் வருது அப்படின்னா உங்களோட கார்பஸ் குறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா UPS பொறுத்த வரைக்கும் இதுல உங்களுக்கு ஒரு சில அஷூரன்ஸை கண்டிப்பா கொடுப்பாங்க. என்னன்னா UPS choose பண்ண ரிட்டையர் எல்லாருக்குமே மாசம் 10,000 அப்படிங்கிறது மினிமம் அமௌண்ட்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை கண்டிப்பா கொடுத்துருவாங்க. அதுக்கு மேல ஏதாவது அமௌண்ட் அவங்களுக்கு கிளைம் ஆகணும் அப்படின்னா அது அவங்களோட மார்க்கெட் ஏற்ற இறக்கத்தை பொறுத்து இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி பேசிக் பே பிளஸ் டிஏ சேர்ந்த அமௌண்ட்ல 10ல ஒரு பங்கு அவங்களுக்கு லம்ப்சமா கிடைக்கும். 6 மாசத்துக்கு ஒரு தடவை இதை கிளைம் பண்ணிக்கலாம். அதாவது வருஷத்துக்கு 2 தடவை. இப்படி நீங்க உங்களோட மொத்த கார்பஸ்ல இருந்து நீங்க கிளைம் பண்ணாலும் கூட மினிமம் 10,000 உங்களுக்கு Pension வழங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ரூல்ஸ்ல எந்த மாற்றமுமே வராது. கன்ஃபார்மா 10,000 வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ UPS nps ரெண்டுத்தையுமே நம்ம பார்க்கும்போது UPSல மார்க்கெட் எக்ஸ்போஷர் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். மார்க்கெட் பத்தின எனக்கு பயம் இல்லை, எனக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு பிடிக்கும், 10 வருஷம் 20 வருஷம் நான் ரிட்டையர் ஆகிறதுக்கு எனக்கு டைம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு nps பாசிட்டிவான விஷயமா இருக்கலாம். இல்ல எனக்கு பெருசா ரிஸ்க் எடுக்க முடியாது, கொஞ்சம் சேஃபா தான் இன்வெஸ்ட் பண்ண விரும்புறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு UPS கரெக்டான விஷயமா இருக்கும். ஆனா உங்களோட நீட்ஸை பொறுத்து, உங்களோட ரிஸ்க் எந்த அளவுக்கு எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் நீங்க nps வேணுமா UPS வேணுமா அப்படிங்கிறத சூஸ் பண்ண முடியும். ஆனா நான் ரிட்டையர் ஆயிட்டேன், எனக்கு UPS மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடைக்காம போயிட்டே அப்படின்னு நினைச்சவங்க இனி கவலைப்பட வேண்டாம். ஜூன் 30ஆம் தேதிக்குள்ள இந்த ஃபார்மை சப்மிட் பண்ணி நீங்க UPS பெனிஃபிட்ஸையும் பெற முடியும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.